ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சக்கரை பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப தித்திப்பான சுவையில் ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம சக்கரை பொங்கல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ஆளாக்கு 200 கிராம் அளவுக்கு வரும். 200 கிராம் அரிசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு அளவுக்கு நான் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். 50 கிராம் அளவுக்கு வரும். இது ரெண்டையுமே நல்லா கழுவி டைம் இருந்தால் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். நம்ம வழக்கமாக சாப்பாட்டுக்கு 1க்கு 2 தண்ணி வைப்போம் இல்லையா, இது அதை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு மடங்கு தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப கஞ்சியாகவும் ஆயிடக்கூடாது. நம்ம வெள்ளைப்பாகு வேறு சேர்க்கணும். ஒரு 3 விசில் வச்சு உப்பு போட்டு இறக்கிக்கலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 1.75 கப்பு எடுத்துருக்கிறேன். இது வந்து 300 கிராம் அளவுக்கு வெல்லம். கொஞ்சம் இனிப்பு நல்லா இருந்தால் தான் பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து மண் ஏதாவது இருக்கும் இல்லையா, வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் மண் இருக்குது. இப்போ திரும்ப மறுபடியும் நம்ம இதை பாத்திரத்தில் ஊற்றி நல்லா காய்ச்சிக்கலாம். ரொம்ப பாகு பதம் தேவையில்லை, ஆனாலும் ஓரளவு கொஞ்சம் திக்காக காய்ச்சினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெள்ளைப்பாகு கொதிக்கட்டும். இப்போ ஏலக்காவை நம்ம இடித்து எடுத்துக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. பவுட்ரை மட்டும் நான் ரைஸில் சேர்ப்பேன். இந்த ஏலக்காய் இதெல்லாம் இருக்கிற தோலை வந்துட்டு வெள்ளைப்பாகோடு சேர்த்து காய்ச்சி வடிகட்டிக்கலாம் நம்ம. ஏன்னா வாயில் பட்டா பிடிக்காது இல்லையா, அதெல்லாம் அந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தூளை வந்து ரைஸ் கூட சேர்த்துடலாம். இப்போ குக்கரில் வச்ச சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா குழைவாக இருக்குது. கஞ்சியாகவும் இல்லாமல் கல் மாதிரி இல்லாமல் நல்லா நெல்லு நெல்லுன்னு குழஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நான் வந்து இதை மண் பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறேன். சாப்பாடு நல்லா கரெக்டாக வெந்திருக்கு. விதையாக இருக்கும்போது நீங்கள் பாகு ஊற்றிட்டிங்கன்னா சாப்பாடு விரைச்சிக்கும். இப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போது ரைஸும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், குழைவாகவும் இருக்கும். இப்போ மண் பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். எனக்கு மண் பாத்திரத்துலேயே பொங்கல் செய்யணுன்னு தான் ஆசை. நான் கொஞ்ச நாளாக தான் அந்த மண் பாத்திரம் யூஸ் பண்ணுறேன் இல்லையா, அதனால் கேஸில் வச்சு நம்ம ரிஸ்க் எடுக்க வேணான்றக்காக நான் அதை ட்ரை பண்ணலை. நீங்கள் விருப்பப்பட்டு அப்படியே மண் பாத்திரத்துலேயே அரிசியும் பருப்பும் வேக வச்சுக்கோங்க. இப்போ மண் பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொங்கல் நல்லா இறுகி கட்டியாகாத அளவுக்கு நல்லா நெழு நெழுன்னு இருக்கும். இப்போ அடுப்பில் சிம்லேயே வச்சுட்டேன் நான். சிம்மில் வச்சுட்டு இந்த ரைஸில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து அப்படியே சிம்மில் வச்சுருங்க. இப்போ நம்ம காய்ச்சி எடுத்த வெள்ளைப்பாகை இது கூட சேர்த்துடலாம். மறுபடியும் நான் வடிகட்டிக்கிறேன். ஏலக்காய் தோல் இருக்கிறதுனால உங்களுக்கு விருப்பம் தான் அப்படியே போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா சிம்மிலேயே இந்த சர்க்கரை பாகு அரிசியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ரைஸில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த சர்க்கரை பாகெலாம் சேர்க்கும்போது கொஞ்சம் வாயில் வச்சு பாருங்கள். கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திங்கன்னா இனிப்பு நல்லா டேஸ்ட் எடுத்து காமிக்கும். அதனால் நான் ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்து ஏலக்காய் தூளும் சேர்த்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சிடலாம். இந்த ரைஸு பாகு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும்.
இப்போ பொங்கல் நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா அப்படியே சிம்மிலே வச்சு நல்லா கொதிக்க விட்டோம் பாருங்கள். இதை அப்படியே நம்ம கீழே இறக்கிட்டு பொங்கல் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா நெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கோங்க. நல்ல நெய் இனிப்பு இருந்தால் தான் அந்த பொங்கல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சுன்னு வழுக்கிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். பொங்கலோட ஸ்பெஷலே அதான், நல்லா கொல கொலன்னு நெய்யாக இருக்கணும். இப்போ நல்லா நெய் ஊற்றியாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நான் தேங்காய் சில்லு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவியும் கூட சேர்த்துக்கலாம். நான் பொடிசாக நறுக்கியிருக்கேன். இப்போ இந்த தேங்காய் அந்த நெய்யிலே நல்லா பொன்னிறமாக வெந்து வரட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முந்திரி நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உலர் திராட்சை போட்டுக்கலாம். இதெல்லாம் அப்படியே நல்லா பொரிய விட்டு அப்படியே சுட சுட அந்த நெய்யில் சேர்த்திங்கன்னா வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா முந்திரி எல்லாம் பொரியட்டும். நல்லா இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வரணும். தேங்காய் முந்திரி இதெல்லாமே நல்லா பொன்னிறமாக வரும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பொங்கல் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மெயினாக வெல்லம் வந்து நல்லா இருக்கணும். நல்லா பாகு வெல்லமாக டார்க் கலரில் இருக்கணும். அப்போ தான் பொங்கலும் கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது கூட பார்த்திங்கன்னா நெய் நல்ல நெய்யாக இருக்கும். நல்லா வாசனையான நல்ல பசு நெய் கிடச்சிதுன்னா அந்த பொங்கலோட டேஸ்ட்டு கொடுக்குறதே அந்த வெல்லமும் நெய்யும் தாங்க. நமக்கு இன்றைக்கி நெய் வெல்லம் எல்லாமே நல்லபடியாக சூப்பராக கிடச்சதுனால பொங்கல் ரொம்பவே ரொம்ப அற்புதமாக சூப்பராக வந்திருக்கு. நல்லா தித்திப்பான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. அந்த வாழையில வைக்கும்போதே தெரியுது பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குன்னு பொங்கல். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா தித்திப்பாக நல்ல நெய் சுவையில் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, தித்திப்பான சுவையில் சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறது பார்த்துட்டா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.